வணக்கம் மக்களே, இது உங்கள் Akil Plants Home. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஆஃபராக இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தது தாங்க. இப்போவும் ஒரு ஆஃபராக தான் கொடுக்க போகிறோம். பொங்கல் முடிஞ்சும் ஆஃபரா அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஏன்னா நெக்ஸ்ட் வீக் தான் எல்லாருக்கும் பிளான் சென்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடைசியாக இன்னொரு ஆஃபரும் கொடுத்துடலாம் அப்படின்றதுனால ஸோ உங்களுக்கு சூப்பரான செடி எல்லாமே இப்போ கொஞ்சம் ஆஃபரில் கொண்டு வந்திருக்குங்க. அதாவது மொதல் செடியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாக் மேஜிக் தாங்க. பிளாக் மேஜிக் சொல்லவே தேவையில்லைங்க. அது ஃபஸ்ட்டு பூக்கிற பூவிலேருந்து கடைசியாக அது உதிர்ற ஸ்டேஜ் வரைக்குமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எட்டாக இருந்து பா கொஞ்சம் ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு கலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டார்க்காக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நிறைய பூ வச்சுட்டே தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்திங் தான், ஆனால் பூ நிறைய வச்சுட்டே இருக்கும். உங்களுக்கு ரெண்டாவது செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான செடி தாங்க. செம்ம செவன் டேஸ் ரோஸ் தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடியது தான். மந்த்லி ஒன்ஸ் நம்ம ஏதாவது ஃபெர்டிலைசர் கொடுத்தாவே போதுங்க, வேறு எதுவும் பெருசாக தேவைப்படாது. உங்களுக்கு இந்த செடியோட மூணாவது செடி நாலாவது செடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் வெரைட்டி வந்துருங்க. அதில் மூணாவது செடி வந்து பார்த்திங்கன்னா கலரே சும்மா அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னென்னு பாருங்களா, அதாங்க மினியேச்சர் ஆரஞ்சு. அதோட கலரை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. மொட்டும் நிறையா வச்சுட்டே இருக்குங்க. ஒரு ஒரு கொத்துலேயே வந்து நாலஞ்சு மொட்டு மிச்சமாக தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதே மினியேச்சரில் ரெட்டுங்க. ரெட்டு இது சொல்லவே தேவையில்லை, ஏன்னா செடி ஃபுல்லாக பூவாக இருக்கும். செடி வந்து நல்லா புஷ்ஷாக தான் வளரும். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா புஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் வைக்கிற மாதிரி நிறைய பூக்கக்கூடியதான். உங்களுக்கு அடுத்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்மர் ஸ்னோ ரோஸ் தாங்க. முள் இருக்காது, மேக்ஸிமம் முள் இல்லாத ரோஸை தான் இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு கலரும் சொல்ல தேவையில்லைங்க. இதில் கொத்து கொத்தாக வைக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது பத்துலேருந்து இருபது மூட்டை வரைக்கும் ஒரே கொத்தில் இருக்கும். நம்ம வீட்டு முன்னாடி பாட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ரோஸ் அஞ்சு செடியும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தரோம். Professional courier and M S S parcel ரெண்டுத்துலையுமே உங்களுக்கு அனுப்புகிறேங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ உங்களோட பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் எல்லாருக்குமே சென்ட் ஆகிடும். நன்றி.